டேய், சமைக்க போறேன்டா.
போய் சம, அதையும் என்கிட்ட சொல்லிருக்கிற.
அது எனக்கு தெரியும், sambar வைக்கலான்னு இருக்கிறேன்.
சாம்பாரா? வேணா வேணா, கேஸு வயிறு உப்புசுமா.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும், எனக்கு செலவு வைப்பாங்க.
அப்ப கத்திரிக்காய் sambar வைக்கட்டுமா?
கத்திரிக்காவா? வேணே வேணாம், ஓவர் ஹீட்டு, சூடு, உடம்புக்கு ஒத்துக்காது.
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
இல்ல காரக்குழம்பு வைக்கட்டுமா?
காரக்குழம்பா? ஏற்கனவே கத்திரி வயிறு பயங்கரமாக காட்டிட்டு இருக்கு, இதில் வேற காரக்குழம்பு வைக்கிற சாரக்குழம்பு
நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வரு.
வைக்கிறேன்.
அப்ப லெமன் சாதம் பண்ணிட்டோமா?
ஐயோ ஆசிட் ஆச்சே, வேணே வேணாம்.
பேசாம நான் ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு சமைக்கவே வேணாம்.
என்ன?
உனக்கு எது சாப்பிட்டாலும் உடம்புக்கு ஒத்துக்கல. பேசாம நீ உண்ணாவிரதம் இரு, நான் மட்டும் போய் சாப்பிட்டுட்டு வரேன்.
ஐயோ ஐயோ.
ஏ இல்லைம்மா, நான் என்ன சொல்கிறேன்னா, நீ ஆரம்பத்திலே சொன்னிய கத்திரிக்காய் sambar காஞ்ச மிளகா sambar அதையே போட்டு வச்சிருமா. போயிட்டியா? ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணிட்டோமோ, கிடைக்க வேண்டிய சாப்பாடு கிடைக்காம போயிடுச்சு. நாமளும் ஹோட்டலுக்கு தான் போனோம் போல. என்ன பார்க்குறீங்க? நீங்களும் ஒழுங்காக என்ன வேணுமோ கேட்டதை சொல்லிடுங்க. ரொம்ப பில்டப் என்ன மாதிரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் என் நிலமை தான் உங்களுக்கும்.